முக்கியமாக கண்டஸ்டண்ட்டை நேருக்கு நேராக நடக்கிற பிரச்சனையை போன சீசன் பார்க்காமலே வந்து சம்மந்தம் சம்மந்தம்லாம் பேசி அவங்களையும் பேச விடாமல் இவரும் ப்ராப்பராக ஒரு நீதி வழங்காமல் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சீசன் முதல் வீக்கெண்ட் எபிசோட்லேயே சும்மா தெரிக்குது நண்பர்களே. ஃபஸ்ட்டு மூணு ப்ரோமோவில் ஒரு ஒரு தகவலையும் மக்கள் எதிர்பார்த்தா ஒவ்வொரு தகவலையும் வச்சு செய்கிறார் VijaySethupathi. அதில் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் அஸ் யூஷுவல் நம்மளோட ஆதிரை அவங்களோட ஆட்டிடியூட் இருக்குது பார்த்தீங்களா. கேம் பிளே அப்படிங்கிறது வந்து ஓகே, பட் ஆனால் அந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்குது. ஸோ அதை போனத தருணம். ரெண்டாவது வந்து நம்மளோட கமருதீன், அதாவது ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தா வந்து மச்சான் மச்சி அப்படின்னு சொல்கிறது, இன்னொருத்தவங்களை யாராச்சும் டம்மியாக பார்த்தா அவங்கள்ட்ட போயிட்டு ஏறி போயிட்டு சண்டைக்கு போகிறது, இந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தம்லாம் பேசுகிற ஒரு ஒருத்தரை போட்டு பொழந்தாப்புல. மூணாவது ப்ரோமோ தான் ரொம்ப ரொம்ப மெயின், மக்கள் எதிர்பார்த்த ஒரு ப்ரோமோ, விஷப்பாட்டில் போட்டு பொழந்த தருணம். ஆக்சுவலாக அவங்களுக்கு விஷப்பாட்டில் சொன்னதுக்கான காரணம் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரோமோ மூணுங்க. ப்ரோமோ மூணில் நம்மளோட பார்வதியை போட்டு பொழங்குறார் VijaySethupathi. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாகவே இவங்க பேசுகிறது மட்டும்தான் கரெக்டு, இவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்டு மட்டும்தான் கரெக்டு, மற்றவங்கள்ட்ட இவங்க எப்படி வேணால் நடந்துக்கலாம், ஆனால் இவங்கள்ட்ட இவங்க சொல்கிற மாதிரி தான் எல்லோரும் நடந்துக்கணும், இவங்க தான் எலைட் அப்படிங்கிற ஒரு ஒரு இதுவாக அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். எடுத்துக்காட்டு நேத்திக்கு நம்ம துஷார் வந்து கேப்டன் ஆகிட்டார். கேப்டன் ஆனதுக்கப்புறமா நந்தினி வந்து ஒரு பிரச்சனை ஒன்று பண்ணுறாங்க, அவங்க வெளியேறிட்டாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனை பண்ணும்போது அவங்க ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி சம்மந்தம் இல்லாமல் எல்லாரையும் பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லாரும் கத்துறாங்க. அப்படி கத்தும்போது பாரு போயிட்டு உடனே போயிட்டு இதில் ஸ்கோர் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களோட வேலை என்ன தெரியுமா, யார் இங்கே ஸ்கோர் பண்ணாலும் யாருக்கு ஆக்சுவலாக உண்மையிலுமே ஃபைட்டு வந்தாலுமே அந்த ஃபைட்டில் இவங்களும் இவங்களோட கருத்தை போய் பதிவு செஞ்சு இவங்களை இவங்க வந்து வெளியில் காமிச்சிக்கணும். அதுதான் இவங்களோட பிளான். அதைப்படி வந்து எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. ரெண்டாவது விஷயம் போல்டு. ஐயோ வந்த கிராண்ட் லான்ச் அன்னைக்கு bold, I am bold, I am bold, I am bold, I am bold, எல்லா இடத்துலையும் போல்டாக இருப்பேன், நான் தான் போல்டு, என் பேர் வந்து போல்டு பார்வதின்னு நான் மாற்றிக்க போகிறேன்னு சொல்லி சொன்னவங்க இந்த வீக்கே இது ரெண்டாவது டைமும் மூணாவது டைமும் அழுகுறாங்க. ஒன்றுமே இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாய்ஸ் அவடால் விடாத நிறைய பேர் டாஸ்கில் அடிபட்டாலும் சரி ரொம்ப தெளிவாக அது வந்து ஜஸ்ட் கேம், இதெல்லாம் என்னங்க அடி, நேற்று பார்வதி என்ன அடிச்சிட்டா என்ன அடிச்சிட்டா அடிச்சுட்டு என்கிட்ட வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி கேட்குறான்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இதை விட பெரிய அடி வாங்கினவங்க எல்லாருமே வந்து சைலண்டாக போனாங்க. இந்த அம்மா லைட்டாக அப்படியே ஒரு லைட்டாக கீழே வந்துருச்சு. டாஸ்க்குன்னா அடி விழதான் செய்யும், சண்டைனா சட்டை கிழியதாய்க்கிற மாதிரி அந்த டாஸ்க்குங்கிறது வந்து கெமிக்கு இவங்களுக்கும் வந்து ஒரு போட்டி நடக்குது. அதில் வந்து இவங்க மேலே தான் தப்பு, கெமி மேலே தப்பு கிடையாது. கெமி மேலே சில மாற்று கருத்து இருக்கலாம், பண்ணலாம். அந்த இடத்துல கெமி பண்ணது கரெக்டு. அப்படி இருக்கும்பொழுது என்னை அடிச்சுட்டு என்கிட்டே வந்து பாருங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிகர் பண்ணுறது. அன்னைக்கு நைட்டு உட்காந்து அழுதுகிட்டு வேற இருந்தாங்க. இதுக்கு இன்னைக்கு VijaySethupathi வந்து அட்வைஸ் பண்ணது தான் உடனே மக்கள் எல்லாரும் நமக்கு எதிராக கிளம்பிட்டாங்க. இப்போ ஒரு அழுகை போட்டுறான்னு சொல்லிட்டு அழுவது எதுக்கு? இது எதுக்கு இதுக்கு போல்டுன்னு சொல்லணும்? அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி பார்வதி வந்து சொல்லுவாங்க, சுயமரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சுயமரியாதைங்கிறது ஒரு மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும் தான். அதே நேரத்தில் நீ எப்படி உனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறியோ அதே மாதிரி நீ அடுத்தவங்களுக்கும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை பாதிக்காத மாதிரி நீ நடந்துக்கணும். ஆனால் பார்வதி அப்படி இல்லை, இவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆப்போசிட்ல எவன் என்ன போனால் எனக்கு இல்லை. துஷார் அந்த சின்ன பையனாக இருக்கட்டுங்க, ஏ நவரு ஏன் நீ ஏன் என்கிட்ட வந்து நிற்கிற, நான் பேசுவேன். இவங்க எங்கே போனாலும் பேசலாம், இவங்க எல்லா விஷயத்துலையும் போய் மூக்க நுழைக்கலாம். ஆனால் இவங்க யாரும் பேசிடக்கூடாது. இவங்க விஷயத்துல யாராச்சும் வந்து பேச போனா நீ என்ன ஸ்கோர் பண்ண வரியா எங்கள் பிரச்சனையில் அப்படின்னு பேசுறது என்ன விதமான மனநிலையே தெரியல. இந்த ப்ராக்ரெசிவாக இருக்கிறது வந்து தப்பு இல்லை, முற்போக்கு சிந்தனையாக இருக்கிறது தப்பு இல்லை. பட் ஆனால் அந்த முற்போக்கு தன்னை சுற்றி தான் இருக்கணும், மற்றவங்க எப்படி போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. அதை தான் பார்வதி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி ப்ரோமோ மூணில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது வந்து ஆக்ஷன் கட், இவங்க பண்ணது எல்லாமே ஃபேக்காக இருக்குது, கேமராவுக்காக ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு VijaySethupathi கேட்டவுடனே எல்லாருமே ஒரு மொத்த கருத்தாக மூணு பேர் தான் காமிச்சாங்க ப்ரோமோ. அந்த மூணு பேரும் பார்வதி தான் போட்டு புழங்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட நவீன் ராஜா, சாரி பிரவீன் ராஜ், பிரவீன் ராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொல்றாரு எந்த பிரச்சனையில எங்க நடந்தாலும் இவங்க அந்த இடத்துல மூக்கு நுழைச்சு இவங்களோட பாயிண்ட் தான் சரின்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் என்ன விதமான மனநிலை சார்? அப்படின்னா இவங்க ஆக்டிங் தான் பண்றாங்க, கண்டென்ட்டுக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்றாப்புல. இது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். அதாவது வந்து பார்வதி வந்து எல்லா இடத்துலையுமே சரி எந்த பிரச்சனை, அதாவது இவங்களுக்குள்ள யாருக்காச்சும் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் போச்சுன்னா யாரும் வந்து பேசக்கூடாது. பட் ஆனால் இவங்க எல்லா பிரச்சனையிலும் போய் பேசுவாங்க, எல்லா இடத்துலையும் இவங்க போய் ஜட்ஜு நீதிபதி ஆகிடுவாங்க அந்த இடத்துல. அது ரெண்டாவது வந்து கனி, கனி வந்து நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். துஷார் வந்து நேற்றுக்கு வந்து பிரச்சனை இல்லை, கனியை வந்து ஏன்னா ஒரு கேப்டன், கேப்டனாக இருக்கிறவர் தான் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அதை முடிக்கணும். அப்படி இருக்கும்போது கேப்டன் சொல்கிறாரு அவங்கள பேச விடுங்க, அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து சொல்ல விடுங்க, நீங்கள் தயவு செஞ்சு குறுக்க குறுக்க வந்து குழைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நீ போ, நீ தள்ளு, நீலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, நீ போங்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறது. அதை தான் வந்து கனி எடுத்து வச்சிருப்பாங்க. மூணாவது வந்து கெமிங்க. கெமியை பொறுத்த வரைக்கும் கெமிக்கும் பார்வதிக்கும் வந்து ஒரு கோல்டு வார் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக போயிட்டு இருக்கு. அந்த டாஸ்க்குக்கு அப்புறமா அந்த கோல்டு வாரில் கெமியை டைரெக்டாக இப்படி வந்து கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்காந்து வந்து மூஞ்சிக்கு நேராக வந்து கலாய்ப்பாங்க. கெமி என்னடா இப்படிலாம் இருக்கிற ஆள் கிடையாது, அன்னைக்கு பா திவாகர்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் இடுப்பு பகுதியான்னு சொன்னாங்க, ஏன் இவ்வளோ சைலண்டாக இருக்கணும், பார்வதி தரப்ப ஏன் பார்வதி பயப்படுறாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. பட் ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்காங்க, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi வந்து கேட்பார், அன்னைக்கு நான் உன்னை பொழக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்திருக்காங்க. VijaySethupathi ஆக்ஷன் கட் அப்படின்னு சொல்லிட்டு யார் இருக்கான்னு சொல்லி கேட்ட உடனே ஒரு டாஸ்க் நடந்துருச்சு, அதில் நமக்குள்ள வந்து ஹர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை ட்ரிகர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ட்ரிகர் பண்ணது நம்மளோட பாரு மேடம். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு மேடம் என்ன சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அதை நம்ம காமிக்கல, VijaySethupathi சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் நான் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பேன், ஜஸ்ட் கூல். இதெல்லாம் வந்து இவங்களோட கருத்துக்கள், தனிப்பட்ட கருத்து, நான்லாம் அப்படி இல்லை, நான்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் VijaySethupathi தக்க பதிலடி கொடுத்துருக்காரு. அதாவது மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறீங்க, கூலாக எடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே. இது எப்படி வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகும், நீங்கள் எப்படி வந்து வெளியில் தெரிவிங்க அப்படிங்கிறத யோசிங்க. நீங்கள் பேசுகிறதா கரெக்டுன்னு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi பார்வதிக்கு ஒரு அட்வைஸை போட்டு விட்றாரு. அதுக்கப்புறம் போயிட்டு பார்வதி உட்காந்து அழுகுறது என்ன, Bold Bold, எல்லா இடத்துலையும் Bold Bold போல்டுன்னு சொல்லிக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அன்னைக்கு அடிப்பட்ட அன்னைக்கு அப்படி தாங்க உட்காந்துட்டு தேம்பி தேம்பி வருது, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு. எதுக்குங்க ஏன் போல்டுன்னா வச்சுங்களேன், வாயில சொல்லக்கூடாது, நீ டாஸ்கில் நின்று காமிக்கணும். போன சீசன் வந்து அன்சிதா எவ்வளோ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எதிராக கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, டாஸ்க்குன்னு வந்துட்டா எப்படி வந்து நின்றுருப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் Bold. பெண் ஆண் அப்படின்னு இல்லாமல், பெண் ஆண்னா என்ன, எதுவாக இருந்தாலும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். நீ வந்து எப்படி வந்து ஆண்களை வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணக்கூடாது சொல்கிறீங்களோ அதே மாதிரி பெண்களும் அதே இடத்துல ஈக்குவலாக நின்று காமிக்கணும். அதை விட்டு வாயால் வெறும் போல்டுன்னு சொல்லி சொல்லக்கூடாது, செயலில் காமிக்கணும். இதெல்லாம் VijaySethupathi போட்டு பொழந்துட்டாரு. பட் ஆனால் இதனால் வந்து ஆடியன்ஸ் ஹாப்பி, அது மட்டும் நல்லா பார்த்தா தெளிவாக தெரியுது. எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து, அடுத்தவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து, எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்காம, எதுவுமே தெரியாமல், அடுத்தவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்காம இருக்கிறத பார்வதி கட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் உண்மையுமே சேது ப்ரோ வந்து ஃபஸ்ட்டு மூணு ப்ரோமோல வந்து போட்டு பொல பொலன்னு போடுறாரு. இதேமாரி இந்த சீசன் ஃபுல்லாக இருந்தால் வேறு லெவலில் இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம், எபிசோட் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.